மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளின் சிறப்பையும் ஒவ்வொரு வெள்ளியிலையும் என்னென்ன வழிபாடுகள் செய்து அம்பிகைய நாம உள்ளம் குளிர வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொதுவாவே வெள்ளிக்கிழமைன்னா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதிலும் குறிப்பா பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமக்கு சில நேரம் கிழமை மறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நாம அப்படியே சாலை ஓரமா நடந்து போற போது இல்லை எங்கேயாவது ஒரு கோயில் பக்கமா போகும்போது நம்ம பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமையை ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அன்னைக்கு பெண்கள் எல்லாமே அதிகாலையில குளிச்சு நல்ல மங்களகரமா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தலை நிறைய பூ வச்சு கோயிலுக்கு போறதை பார்த்தாலே ஏதோ இன்னைக்கு ஒரு விசேஷம் போல இருக்கு அப்படின்னு நமக்கு சட்டுன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாவே பெண்களால ரொம்ப ரொம்ப விரும்பப்படக்கூடிய ஒரு அழகான கிழமை. அதிலும் ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு சில பெண்கள் மொத நாளே ஆரம்பிச்சிருவாங்க, நாளைக்கு ஆடி வெள்ளி, நாளைக்கு ஆடி வெள்ளி, நாளைக்கு ஆடி வெள்ளி அப்படின்னு. அப்போ ஆடி வெள்ளியை எவ்வளவு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அம்பாளுக்கு விசேஷமானது, நமக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடியது. நம்மை போலவே நாம் அம்பாளை எப்படி பாக்குறோம், நம்மை போலவே பாக்குறோம். ஒரு தாயா, நமக்கு ஒரு மகளா, நமக்கு உற்ற துணையாக அவளை பார்க்கிற போது அவளை கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்பா அந்த நாள் அமையுது இல்லையா? அதனால இந்த ஆடி வெள்ளி இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐந்து வெள்ளிக்கிழமைகளாக நமக்கு வருகிறது. இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமையும் என்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல பாத்துருவோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்னென்ன வழிபாடுகள் செய்து நாம் அம்பாளை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பாத்திரலாம். ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையானது பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு வருது. இரண்டாவது வெள்ளிக்கிழமை இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும், மூன்றாவது வெள்ளிக்கிழமை ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும், நான்காவது வெள்ளிக்கிழமை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும், ஐந்தாவது வெள்ளிக்கிழமை பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் நமக்கு அமைந்திருக்கிறது. பொதுவா சில ஆண்டுகள்ல நான்கு வெள்ளிக்கிழமைகள் வரும். இந்த ஆண்டு நமக்கு நிறைவாக ஐந்து வெள்ளிக்கிழமைகள் நமக்கு அமைந்திருக்கு. அதுல முதல் வெள்ளிக்கிழமை அன்று நாம் பதினெட்டாம் தேதி, அதாவது மாதம் பிறந்த அடுத்த நாளே நமக்கு அமைந்திருக்குது. இந்த பதினெட்டாம் தேதி என்ன வழிபாடு செய்ய போறோம் அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான திருவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறத அன்னைக்கு நாம செய்ய போறோம். நம்ம வீட்டிலேயே எல்லாருமா சேர்ந்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள்ல திருவிளக்கு பூஜை ஒன்று. ஒரு அஞ்சாறு பெண்கள் இருந்தா எல்லாருமே சேர்ந்து செய்யலாம். நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இல்லைங்க இப்பெல்லாம் வீட்டுல நாங்க ஒரே ஒரு பெண் தாங்க இருக்கிறோம், எங்க அஞ்சாறு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இப்ப அப்படி மாற மாற நமக்கு இதை எப்படி செய்யறதுங்கிறதும் மறந்து போயிடுது. அந்த திருவிளக்கு பூஜையினுடைய சிறப்புகளும் நமக்கு தெரிகிறது இல்லை. பொதுவா கோவில்ல தானே திருவிளக்கு பூஜை வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு மனதுல பதிஞ்சு போச்சு. கோவில்கள்ல ஏன் வைக்கிறாங்க? பெண்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து வீட்டுல தனித்தனியா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இங்க வந்து எல்லாருமா சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோவில்கள்ல இந்த முறை வச்சிருக்கிறாங்க. ஆனா வீடுகள்ல ரெண்டு பெண்களா இருந்தாலோ மூணு பேரா இருந்தாலோ நாம வீட்டுல இந்த திருவிளக்கு வழிபாட்டை செய்யலாம். தனியா இருந்தா கூட நீங்க செய்யலாம். இப்ப சில பேர்
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர்.